வருண் சீக்கிரம் வா. என்ன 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 எங்கிருந்து எடுத்துட்டு வந்திருக்க?
என்ன ப்ரோ? இல்ல, இது யார் வெற்றி பெற போறா 5 மாநில தேர்தல்ல அதிகமா ஜெயிக்கிறவங்களுக்கு இதை கொடுக்கலாம் அப்படின்ட்டு.
ஒரு கொடுக்க போறியா உங்களுக்கு?
இதை வாங்கிக்குவாங்களா?
எங்கிருந்தோ இதை எடுத்துட்டு வந்திருக்க.
ஆமா, ஏதோ ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க.
சரி, ஓகே. ஒரு வெற்றிக்காக ஒரு குறியீடாக நீ எடுத்துட்டு வராத.
ஆமா.
ஆனா இது இன்னைக்கு எடுத்துட்டு வந்துடக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமை தானே தெரிய போகுது.
ஆ. ஆ.
அதனால ஞாயிற்றுக்கிழமை அந்த ப்ராப்பர்ட்டி நம்ம எடுத்துப்போம்.
ஆமா, அன்னைக்கும் எடுத்துக்குவோம், இங்கே வச்சிருவோம் ஸ்டுடியோலயே.
போய் வச்சுட்டு நம்ம வந்து ஷோக்குள்ள போகலாம்.
ஆ.
Welcome to the imperfect show. நானும் உங்க நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. December மாசம் வந்தாலே அந்த மழை புயல் தான். இப்ப 3ஆம் தேதி வலுவிழக்கிறதுக்கு முன்னாடியே புயல் வந்து ஆந்திரா பக்கம் வந்து கரை கடக்குங்கிற மாதிரி சென்னை வானிலை ஆய்வு மையம் இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க.
ம்.
பட் எப்போ வேணாலும் அதோட மூடு மாறலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க அவங்க.
ஆமா. ஆ.
ஆனால் டெல்டா மாவட்டங்கள்ல மிக கனமழை பெய்யுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. முக்கியமா சென்னை, மயிலாடுதுறை, கடலூர், இந்த சைடு விழுப்புரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு எல்லா இடங்களும் இருக்கு டிசம்பர் 3ஆம் தேதி.
ம். காஞ்சிபுரம். ஆ. ஆமா, 4ஆம் தேதி மாலையில இருந்து 5ஆம் தேதி காலைக்குள்ளதான் அது வந்து கரையை கடக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதுனால அந்த டைம்ல காத்து ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால இந்த வீக்கெண்டை வீட்லயே இருந்து என்ஜாய் பண்ணுங்க. அதோட சேர்த்து அந்த புயலுக்கான ப்ரிகாஷன்ஸ் இதெல்லாமும் பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்க எப்படி வீட்லயே இருக்க போறீங்களா இல்ல என்ன பிளான் வச்சிருக்கீங்க?
நம்ம தான் 3ஆம் தேதி இங்க வந்தே ஆகணும்னு இருக்காங்கல்ல.
ஆமா, டிசம்பர் 3ஆம் தேதி 5 மாநில தேர்தல்.
ம்.
அதற்காக விகடன் வெப் டிவில தொடர் நேரலை வந்து பண்ண போறோம். நிச்சயம் இந்த வீடியோக்கெல்லாம் பார்த்து ஆதரவு கொடுங்க.
ஆமா.
அதே மாதிரி டிசம்பர் மாசம் மழை மாதம்னா ஜனவரி மாசம் வந்து புத்தக மாதம்.
ம்.
இந்த சென்னை புக் ஃபேர்லாம் வந்து வரும்.
ஆமா.
நம்ம புக் சஜஷன்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருப்போம்.
ம்.
இப்போ கூட விருதுநகர்ல புத்தக கண்காட்சி நடந்திருக்கு. ரொம்ப சிறப்பா வந்து நடத்தியிருக்கிறதா வந்து சொன்னாங்க.
ம்.
அந்த கலெக்டர் நிறையா முன்னெடுத்து பண்ணாராம் ஜெய்சீலன் அவர்கள்.
ஓ.
இப்போ நான் ஏன் புத்தகத்தை பத்தி பேசுறேன்னா, ஒரு புது ஷோ வந்து ஆரம்பிச்சிருக்கோம் விகடன் வெப் டிவியில, புக் டாக்ஸ்.
ம். ம்.
வார வாரம் ஒவ்வொரு புத்தகம், அந்த புத்தகத்தை பத்தி
புத்தகம் பேசுகிறதா? சரி. ஆ.
அதை பத்தி நான் வந்து பேச போறேன்.
ஓகே.
அதுக்கான ப்ரொமோ வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு.
ம்.
நம்ம நேர்களோட பகிர்ந்துக்கிறத ரொம்ப வந்து மகிழ்ச்சி அடைகிறேன்.
ம்.
லிங்க் வந்து முதல் கமெண்ட்ல இருக்கு, பார்த்து உங்க ஆதரவு வந்து கொடுங்க. உங்களுக்கு என்னென்ன மாதிரி புக்கு பிடிக்குங்கிறதையும் சொல்லுங்க. அந்த புக்கையும் நிச்சயம் படிச்சுட்டு நான் வந்து ரிவ்யூ பண்ண வந்து காத்திருக்கேன்.
ஓகே.
அதுக்கான ப்ரொமோ மட்டும் போட்டுடலாமா உங்களோட பர்மிஷனோட?
போடுங்க ப்ரோ.
ஓகே, அந்த ப்ரொமோ போடுங்க.
நன்றி.
என்ன ப்ரோமோ முடிஞ்சு நன்றியா?
அடுத்த செய்திக்கு போகணும்பா.
ஓகே, போயிடும்.
சின்ன வயசுல பூச்சாண்டி வரான் பூச்சாண்டி வரான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க பெரியவங்க சின்ன பசங்களை பார்த்து.
ம்.
இந்த வருஷம் ஆரம்பிச்சதுல இருந்து 5 மாநில தேர்தல் வரப்போகுது தேர்தல் வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
ஒரு வழியாக நேத்தோட அந்த 5 மாநில தேர்தல் வாக்குப்பதிவு வெற்றிகரமா நிறைவடைஞ்சிருக்கு. தெலுங்கானா தான் லாஸ்ட்டு.
ம்.
அனல் பறக்கிற பிரச்சாரம், அள்ளி தெளித்த வாக்குறுதிகள், பல சண்டைகள், சச்சரவுகள், தேர்தல் ஆணையத்திட்ட போய் புகார்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா.
ஒரு வழியா எல்லாமே ஓய்ந்து வெற்றிகரமாக 5 மாநில தேர்தல் வாக்குப்பதிவு முடிஞ்சிருக்கு.
ம்.
3ஆம் தேதி தான் தெரியும் யார் வந்து வெற்றி வாகை சூட போறாங்க அப்படின்னு. ஆனா நேற்று தெலுங்கானால ரொம்ப கம்மியான பர்சன்ட் தான் ஓட்டு வந்து போல இருக்கு. காரணம் என்ன?
ஆமா. ஏன்னா மந்தமா தான் இருந்துச்சு. பொதுவா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, வாக்குப்பதிவு அதிகமா இருந்துச்சுன்னா ஆட்சி மாற்றம் நிகழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
போன தடவை வந்து 73% இருந்தது. இந்த தடவை பார்க்கும்போது 64.12% தான் போல் பர்சன்டேஜ் கம்மியா இருக்குது.
9% கம்மியாயிருக்கு.
ஏன் இந்த கம்மியா இருக்குங்கிறது தெலுங்கானா மக்கள் தான் வந்து பதில் சொல்லணும். ஏன்னா வந்து நேத்து அதிருப்தி இல்லையான்னு கேட்டாலும் எப்படின்னா, எக்ஸிட் போல் நேத்து வந்து வெளியாயிருக்குல்ல, அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தெலுங்கானாக்கு ஏபிபி சி ஓட்டர்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் வந்து 49ல இருந்து 65 சீட்டு வரையும் ஜெயிப்பாங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இப்ப அதிருப்தி இல்லையா அந்த ஆட்சி மேல?
பிஆர்எஸ்க்கு 38ல இருந்து 54 சீட்டு தான் கிடைக்குங்கிறது அந்த சர்வேல சொல்லியிருக்காங்க. நியூஸ் 24ஓட சர்வேல காங்கிரஸ் வந்து 79 சீட்டு, 71 சீட் ஜெயிக்கலாம், பிஆர்எஸ் வந்து 33 சீட் ஜெயிக்கலாங்கிற மாதிரி கணிப்பு வந்திருக்கு.
ஓகே. பட் கருத்து கணிப்புகள் எல்லாமே தேர்தல் ரிசல்ட் அன்னைக்கு தான் தெளிவா தெரியும்.
ம்.
அதே மாதிரி மத்திய பிரதேசத்துலேயே வந்து வெளியிட்டிருக்காங்க. ABP news C voters BJP வந்து 88ல இருந்து 112 தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்கலாம்னு சொல்றாங்க.
ம்ஹும்.
காங்கிரஸ் 113ல இருந்து 137 தொகுதி வரைக்கும் ஜெயிக்கலாம்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்தியா டுடே 140ல இருந்து 162, இது பிஜேபிக்கு. காங்கிரஸுக்கு வந்து 68ல இருந்து 90.
ம்.
ரெண்டு எக்ஸிட் போலுக்குமே பயங்கர வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசமா இருக்கு.
அதே மாதிரி நியூஸ் 24 151 151 வந்து பிஜேபின்னு சொல்றாங்க.
ம்.
பிளஸ் ஆர் மைனஸ் ஒரு 12 இருக்கலாம்னு சொல்றாங்க. அதே மாதிரி காங்கிரஸுக்கு 74 பிளஸ் ஆர் மைனஸ் ஒரு 12 இருக்கலாம்னு வந்து சொல்றாங்க.
ம். சத்தீஸ்கர்ல வந்து 90 தொகுதிகள் இருக்குல்ல, அதுல வந்து ஏபிபிசி ஓட்டர் வந்து பிஜேபிக்கு 36ல இருந்து 48 சீட்டு வரையும் கிடைக்கலாம். ஆளும் காங்கிரஸ்க்கு 41ல இருந்து 53 சீட்டு வரையும் கிடைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா டுடேல 36ல இருந்து 46 பிஜேபிக்கும், 40ல இருந்து 50 வந்து காங்கிரஸ்க்கும் கிடைக்கலாங்கிற மாதிரி கணிச்சிருக்காங்க.
ராஜஸ்தான் 199 தொகுதிக்கு வந்து வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கு. 100 தொகுதி பிடிக்கிறவங்க வந்து வெற்றி பெற்றவங்களா அறிவிப்பாங்க.
ம்.
ABP news C voter BJP வந்து 94ல இருந்து 114 வரைக்கும் ஜெயிக்கலாம்னு சொல்றாங்க. காங்கிரஸ் வந்து 71ல இருந்து 91 வரைக்கும் ஜெயிக்கணும்னு வந்து கணிச்சிருக்காங்க. இந்தியா டுடே 80ல இருந்து 100 வரைக்கும் பிஜேபி, காங்கிரஸ் வந்து 86ல இருந்து 106.
ம்.
நியூஸ் 24 வந்து 89 பிஜேபி பிளஸ் ஆர் மைனஸ் 12ன்னு சொல்றாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் வந்து 101 பிளஸ் ஆர் மைனஸ் 12ன்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா. இதுல வந்து அதிகம் கவனிக்கப்படாத மாநிலமா இருக்கிறது வந்து மிசோரம் தான். மிசோரம்லயும் ஆட்சி மாற்றம் நிகழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கருத்து கணிப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்க ஆண்டுகிட்டு இருக்கிற மிசோரம் நேஷனல் ஃப்ரண்ட் அந்த கட்சிக்கு வந்து 15ல இருந்து 21 சீட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏபிபி சி ஓட்டர்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு கட்சியான ஜோரம் பீப்புள்ஸ் மூவ்மெண்ட் அந்த கட்சிக்கு வந்து 12ல இருந்து 18 சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சி ஓட்டர்ல சொல்றாங்க. இந்தியா டுடே சொல்லியிருக்கிறதுல பார்த்தா இங்க ஆளும் கட்சியான அந்த எம்என்எஃப்க்கு 3ல இருந்து 7 சீட்டு தான் கிடைக்கும். ஆனா அந்த ஜோரம் பீப்புள் மூவ்மெண்ட்டுக்கு 28ல இருந்து 35 சீட்டுகள் வரையும் கிடைக்குங்கிற மாதிரி கணிச்சிருக்காங்க.
ஆமா,
இது எல்லாமே கணிப்புகள் தான். டிசம்பர் 3ஆம் தேதி தான் நிஜமான அந்த ரிசல்ட் வந்து தெரிய வரும்.
தெரிய வரும். ஆனா இந்த இதெல்லாம் பாக்குறப்பவே ஒருத்தவங்க ஒருத்தருக்கு ஆதரவு, இன்னொருத்தருக்கு வேற ஒருத்தர் ஆதரவு இருக்க மாதிரி தான் தெரியுது.
தெரியுது, ஒரே குழப்பமா தான் இருக்குது.
ஆமா, இந்த நம்பர்ஸ் பேசுறப்பவே கொஞ்சம் குழப்பம் தான் ஏற்படும், கொஞ்சம் போராவும் இருக்கும்.
ஆமா.
ஓகே, ஆனா சொல்லிதான் ஆகணும் இதை.
இருக்கும். ம்.
ஆனா எக்ஸிட் போல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு எல்லா கட்சிகளும் சைலண்ட் ஆயிட்டாங்க.
ம்.
ஏன்னா எது நம்புறது எது நம்ப வேணாம், நம்ம இப்பவே ஓவரா வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிஜேபியா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், இல்லை இதர கட்சிகளா இருக்கட்டும், எல்லாருமே சைலண்ட் மோட்ல தான் இப்ப இருக்காங்க.
ம்.
டிசம்பர் 3 தான் தூங்கி எஞ்சி வருவாங்க. ஏன்னா பிரச்சாரங்கள்லாம் போய் உடலெல்லாம் களைப்பு ஏற்பட்டிருக்கும் அவங்களுக்கு.
ம்.
ஓகே, பிரதமர் மோடி வந்து துபாய் வந்து போயிருக்காரு.
ஆமா.
ஆமா, இன்னொரு பக்கம் என்னன்னா நேத்து வந்து விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்ரா, இப்பெல்லாம் பேர் வச்சா டக்குன்னு எப்படி மனப்பாடம் பண்ணி சொல்ல முடியும்?
ம். விக்சித் பாரத். ம்.
ஏன்னா இந்த மத்திய அரசு அந்த கிசான் கிரெடிட் கார்டு கொடுக்கறது, அந்த கிராம அந்த வீட்டு வசதி திட்டம், உஜ்வாலா திட்டம், நிறைய மத்திய அரசு திட்டங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் கலந்து ஒரு ஒட்டுமொத்த பேர் தான் வந்து இந்த விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்ரா.
ஆ. ம். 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 ஓகே. ஆ.
இதுல வந்து நிறைய பேர்கிட்ட பிரதமர் மோடி கலந்துரையாடல் ஆடுவாரு, பத்திரிகையாளர்கிட்ட மட்டும் தான் வந்து பேச மாட்டாரு.
ம். ம்ஹ்ம்.
சரி, அதுல வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரை சேர்ந்த விவசாயி சர்பஞ்ச் சல்வீர் கவுர் அவர்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர்கிட்ட நீங்க கொடுத்தீங்களா இந்த கிசான் கிரெடிட் கார்டு, அதை வச்சுதான் நான் டிராக்டர் வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு மோடி கிட்ட.
ம். ம். ஓஹோ! ஆ.
மோடி வந்து உங்ககிட்டயா டிராக்டர் இருக்கு, என்கிட்ட ஒரு சைக்கிள் கூட இல்லைன்ட்டு இருக்காரு மனுஷன்.
எங்கெல்லாம் ஸ்கோர் பண்றாரு. ஆ.
அதே மாதிரி சில தினங்களுக்கு முன்னாடி குஜராத்ல ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது.
ஆ.
அந்த ஃபங்க்ஷன்ல கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடிக்கான திட்டங்களை தொடங்கி வச்சாரு. தொடங்கி வச்சுட்டு சொல்றாரு, நான் இது வரைக்கும் வந்து ஒரு 4000 வீடுகள் வந்து மத்திய அரசு கட்டி கொடுத்துருக்கோம், எல்லாம் பெருமையா இருக்கு எங்களுக்கு, ஆனா எனக்கு ஒரு வீடு கூட கிடையாது அப்படின்னு மனுஷன் பேசியிருக்காரு.
ம். ஓகே. அவரு தான் அவரு
எங்க போனாலும் ஏழை தாயின் மகன்.
இந்த நாடே என் வீடுன்றாரு. அப்புறம் எதுக்கு அவருக்கு ஒரு தனியா ஒரு வீடு?
ஓ.
விவசாயி விவசாயம் பண்ணணும், அதுக்காக டிராக்டர் வாங்குறாரு. ஜிக்கு தான் கார் இருக்கே, படை பலத்தோட எல்லாம் போயிட்டு இருக்காரு எல்லா இடத்துக்கும்.
ஆனா அவர்கிட்ட ஒரு சைக்கிள் அவர் பேர்ல இல்லையாம்பா, கார் யார் பேர்ல இருக்கு, அவர் பேர்லயா இருக்கு?
ஓ! சைக்கிள்லாம் என்ன பேர் எழுதியா கொடுக்குறாங்க? வேணா எழுதி ஒட்டிக்க வேண்டியது.
ரெசிப்ட் கொடுப்பாங்கல்ல, அது கூட ஒரு வாங்கலையே வருத்தப்படுறாரு மனுஷன்.
இல்ல அந்த டீ வித்த சமயத்துல சைக்கிள்ல அந்த மாதிரி இல்லையா?
என்னது
அவர் அப்போ அந்த சின்ன வயசுல டீ எல்லாம் வித்து.
அப்ப இருந்திருக்கலாம், இப்ப இல்லைன்னு வருத்தப்படுறாரு. அவர் பேர்ல ஒரு வீடு இல்லையா, ஒரு சைக்கிள் இல்லையா.
ஓகே. ம்ஹ்ம்.
ஆனா வந்து அவரே தான் வெளியிட்டிருக்காரு சொத்து விவரங்களை.
ம்.
அவருடைய பேங்க் அக்கௌண்ட் எஸ்பிஐல வந்து ஒரு 2,47,00,000 ரூபா பணம் வச்சிருக்காரு எஃப்டில.
ம்ஹ்ம்.
அதான் வட்டியா வருது, அதை வச்சுதான் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்காரு. அதை தாண்டி யூடியூபரா வேற இருக்காரு, அது நல்லா ரெவன்யூ வரும் அதுல.
அதுல நெறைய வருமே.
ஏன்னா நம்மளும் யூடியூபரா இருக்கோம், தெரியும்ல ஓரளவுக்கு.
ஆமா. ம்.
அதனால அது இன்ஃபுளுசரா வேற இருக்காரு.
ஆமா. அவரு சொன்னா டக்குன்னு லைக் போட அவ்வளோ பேர் காத்திருக்காங்க. அவர் கட்சிக்காரங்க.
இன்ஸ்டா, ட்விட்டர். ஓகே.
பல தளங்கள்ல வந்து செயல்பட்டுட்டு இருக்காரு.
ம்.
இன்னொரு பக்கம் இதே மாதிரி பிரதமர் வந்து காணொலி வழியா ஒரு நிகழ்ச்சியில வந்து தோன்றி பேசியிருக்காரு. புதுச்சேரியில நடந்திருக்க அந்த நிகழ்ச்சி.
ம்.
ஏம்பலம் அப்படிங்கிற தொகுதியில தான் அந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. அந்த தொகுதிக்கு வந்து எம்எல்ஏவா இருக்காரு லக்ஷ்மிகாந்தன்.
ம்.
இவர் வந்து ஆளும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். இந்த விழால வந்து தமிழிசை சவுந்தரராஜனும் கலந்துக்கிட்டாங்க ஆளுநர். அதே மாதிரி முதல்வர் ரங்கசாமியும் கலந்துக்கிட்டாரு.
ம்.
பிரதமர் இந்த காணொலி வாயிலா வந்து பேசி அந்த பயனாளர்கள்ட்டெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த எம்எல்ஏ வந்து மேடைக்கு ஏறி வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை நோக்கி கேட்டிருக்காரு.
ம். ம்.
என்ன நீங்க என்னதான் அது மத்திய அரசு நிகழ்ச்சியா இருந்தாலும் எங்க தலைவர் வந்திருக்காரு, நீங்க என்னைய கூப்பிட வேணாமா, என்ன நிகழ்ச்சி நடத்துறீங்கன்னு மாதிரி மேடையிலே வச்சு கேட்டோன்னே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம். ம்.
கலெக்டரை கூப்பிட்டு கொஞ்சம் திட்டிருக்காங்க, என்ன நீங்க ஒழுங்கா ஏற்பாடு பண்ணலையா அப்படின்லாம்.
ம்.
சரி, இது முடிஞ்சது. அடுத்தது வந்து அந்த பயனாளர்களுக்கு சான்றிதழ்லாம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் வந்து முதல்வர், அமைச்சர், சபாநாயகர்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. எம்எல்ஏ எல்லாம் கூட முன்னாடி நிக்கிறாங்க, இவங்களை கண்டுக்கவே இல்லையா, ஓரமாவே நின்றுருக்காங்க.
ம்.
ஐயோ நம்மளை வந்து என்ன இப்படி ஓரமா நிறுத்திட்டாங்களேன்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இவங்களாம் அமைச்சர்கள்லாம் வாங்க முன்னாடி வாங்க முன்னாடின்னு சொல்லியும் அவங்க கோச்சிக்கிட்டு வரவே இல்லையாம்.
ம்.
இதெல்லாம் வந்து அங்கே நடந்திருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் பாதியிலே வந்து அந்த நிகழ்ச்சியை நிறுத்திட்டு கிளம்பியிருக்காங்க.
ம்.
சரி, தெலுங்கானால தான் வந்து நம்மளை கூப்பிட மாட்டேங்கிறாருன்னு பார்த்தா இங்க கூப்பிட்டு வச்சு இப்படி பண்ணியிருக்காங்களேன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணியிருப்பாங்க ஆளுநர்.
ஃபீல் பண்றாங்க தமிழிசை அக்கா.
ம்.
ஆக்சுவலி ஒருத்தருடைய செயல்பாடுகள் தான் அவங்க எந்த இடத்துல வைக்கிறதுங்கிற மாதிரி முடிவு பண்ணும்.
ம்.
அதனால அவங்க செயல்பாடுகள் பிடிக்கல போல இருக்கு பாண்டிச்சேரி அமைச்சர்களுக்கும் முதல்வருக்கும் அங்க இருக்க எம்எல்ஏக்கும்.
ம்.
அதான் மேடையில் வச்சு லைட்டா ஓரம் கட்டியிருக்காங்க.
<laughs>
தமிழ்நாட்டுல கூட மேடையில் வச்செல்லாம் ஓரம் கட்ட மாட்டாங்க.
ஓரங்கட்டல.
ஆனா பாரு அங்க இத்தனையும் கூட்டணியில் இருக்காங்க ரெண்டு பேரும்.
ம். ஆமா.
அதான் அதுல பெரிய முரண்.
கூட்டணியில இருக்காங்களா ஆளுநர்? அதாவது
ஐயோ அவங்க கட்சியே சொல்றோம்பா,
அவங்க முன்னாடி இருந்த கட்சியில வந்து அவங்க கூட்டணியில இருக்கு இப்ப.
அவங்க சத்தம் போட்டு போய் சொல்றேனே. சரி, அதான் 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 அடிக்கடி வராங்களா, அதனால கன்ஃபியூஸ் ஆயிடுது.
ஆமா.
எல்லாம் ஆளுநர்கள் நம்ம ஆளுநர்லாம் ஒரு வெளி பேசவே மாட்டேங்க, பேசினாலே பிரச்சனை தானே.
பிரச்சனை தான். ஆமா.
இப்ப என்ன அவர் தான் சொல்லியிருந்தார், வித்ஹோல்ட் அப்படின்னு உச்ச நீதிமன்றமேங்கிற ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்கு.
ம்.
வித்ஹோல்டு போனா நிறுத்தி வச்சிருந்தா அந்த சட்டம் வந்து நிராகரிச்சிருந்தா அர்த்தம்னு சொல்லிட்டு அப்படியே காலெல்லாம் தூக்கி விட்டுட்டு பேசிக்கிட்டு இருந்தாரு ராஜ்பவன்ல இருந்த மக்கள் முன்னாடி.
ஆமா.
ஆனா வந்து உச்ச நீதிமன்றம் வந்து இன்னைக்கு தெளிவா ஒண்ணு சொல்லிட்டாங்க, குடியரசுத் தலைவர் அதிகாரம் என்பது மக்கள் பிரதிநிதிகளால தேர்ந்தெடுக்கப்படுறதுனால அவங்களோட அதிகாரம் ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனா கவர்னர்கள் நாமினி தான், அதை நீங்க புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாவம் மனுஷன் எவ்வளவு டைம் தான் புண்படுவாருன்னு தெரியல.
சும்மா. <laughs>
பஞ்சாப் ஆளுநரை பத்தி சொன்னப்பே மனுஷன் புண்பட்டு இருப்பாரு, அப்புறம் கேரளா ஆளுநர், அப்புறம் இங்க தமிழ்நாடு நோக்கி வந்துட்டு இருக்காங்க அவங்க.
ம்.
ஆனா இந்த வழக்கு இப்ப டிசம்பர் 11ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கு.
ம். ஆமா. கேள்வியெல்லாம் வேற கேட்டிருக்காங்க. நீங்க வந்து முதல் முறையே குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கணும். 2வது முறை வந்து நீங்க ஒப்புதல் தான் கொடுக்க முடியும், எப்படி அனுப்புனீங்க குடியரசுத் தலைவருக்குன்னு கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆமா, அரசியலமைப்பு சட்டத்தின் 200வது பிரிவின்படியே தவறுன்னு வேற சொல்லியிருக்கு உச்ச நீதிமன்றம். இப்ப என்ன தீர்வு கொடுக்க போறாங்கன்னு தெரியல.
ஆமா.
அநேகமா இதெல்லாம் பாக்குறப்ப நம்ம ஆளுநர், பஞ்சாப் ஆளுநர், கேரளா ஆளுநரோட அதிகமா ஏதாவது சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் கருத்து.
திட்டு பயங்கரமா வாங்குவாரு போல.
அவங்களாம் நிறுத்தி தான் வச்சிருந்தாங்க. இவரு சட்டத்துப்படியே அதை கொஞ்சம் முரணா நடந்திருக்காரு போல இருக்கு நம்ம ஆளுநர்.
இவருக்கு தான். ஆமா, நீங்க சும்மா நாமினி தாங்க போங்கிற மாதிரி உட்கார்ந்து பேசி முடிவுக்கு வாங்கன்னுலாம் வேற சொல்லிட்டு இருக்காங்க.
நாமினியை தாண்டி ஒரு டைம் நீங்க திருப்பி அனுப்பிச்சிட்டீங்கன்னா ரெண்டாவது டைம் வரப்ப கையெழுத்து தான் போடணும். குடியரசுத் தலைவர் அனுப்பக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்குல்ல, அவர் தானே சொல்லிதான் ஆகணும், தீர்ப்பு கொடுத்துதானே ஆகணும்.
சொல்லியிருக்கு. ஆமா, தீர்ப்புல என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி வந்து அமைச்சர் ரகுபதி இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி இவர் வேணும்னே வந்து இழுத்தடிக்கிறாரு, ஒரு மசோதாவை எப்படியாவது காலதாமதப்படுத்தணும்னே வேலை பார்க்கறாரு, அதனாலதான் இப்ப குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சிருக்காரு உள்துறை அமைச்சகம் வழியா, இதெல்லாம் வந்து ஒரு இழுபறிக்கான ஒரு நடவடிக்கை தான்ங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் பொன்முடி அமலாக்கத்துறை நேற்று ஆஜராயிருந்தாரு.
ம். ம்.
5 மணி நேரம் விசாரணை நடந்துதான், பல்வேறு கேள்விகள் வந்து கேட்கப்பட்டுதான்.
ம்.
மேற்கொண்டு ஏதாவது தேவை அப்படின்னா நாங்க கூப்பிடுவோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே,
அநேகமா 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடி கூப்பிட வாய்ப்பு இருக்கு.
கூப்பிட வாய்ப்பு இருக்குது. நீங்க வந்து இந்த சொன்னீங்கல்ல, அமலாக்கத்துறையை வந்து 5 மணி நேரம் விசாரணை, அமலாக்கத்துறை 9 மணி நேரம் விசாரணைன்னுலாம் செய்தி நம்ம நிறைய கேட்டிருப்போம்.
24 மணி நேரம் விசாரணை, 48 மணி நேரம் விசாரணை.
24 மணி இப்படிலாம் வந்து கேள்விப்பட்டிருக்கோம்ல அமலாக்கத்துறை விசாரணைன்ட்டு. அமலாக்கத்துறை அதிகாரியே எவ்வளவு மணி நேரம் விசாரணை பண்ண சம்பவம்லாம் இப்ப தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ராஜஸ்தான்ல ஒரு அதிகாரியை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆமா.
இப்ப தமிழ்நாட்டுல திண்டுக்கல்ல வந்து அங்கித் திவாரி அப்படிங்கிற அமலாக்கத்துறை அதிகாரி வந்து போலீஸ் லஞ்ச ஒழிப்புத்துறையால கைது செய்யப்பட்டிருக்காரு. 20 லட்சம் லஞ்சம் வாங்கிட்டு ஒரு மருத்துவர்கிட்ட உங்க கேஸை நான் முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காரு. மருத்துவர் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சொல்ல அவங்க வந்து இப்போ கையும் களவுமா புடிச்சு ஒரு 6-7 மணி நேரமா விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ஓகே, ரெட் ஹேண்டட் மாட்டிக்கிட்டாரு.
மாட்டிக்கிட்டாரு.
ஆக்சுவலி எல்லாருமே இடி கிட்ட தான் மாட்டுவாங்க.
இப்படிதான் இருக்காங்க.
இப்ப இடி பாத்தியா தமிழ்நாட்டு லஞ்ச ஒழிப்பு துறையில மாட்டிருக்கு.
ராஜஸ்தான்லயும் மாட்டினாங்க. இப்படிதான் இருக்காங்களா இடி அதிகாரிகள்ங்கிற கேள்வியை வந்து இங்க ஆளும் திமுக வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
தமிழ்நாடு அரசு பள்ளியில படிச்சுட்டு வர 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு படிக்கிற அந்த மாணவ மாணவிகளுக்கு காலை சிற்றுண்டி வந்து கொடுக்கப்படுது. சென்னை மாநகராட்சியிலேருந்து கொடுக்கப்படுது. அதனால சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் தான் செஞ்சு அந்த மாணவ மாணவிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை நாங்கள் தனியார் கொடுக்க போறோம்னு சொன்னதுனால கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களே சில எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. மாமல்லர் கூட்டத்திலேயே இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சேர்ந்த உறுப்பினர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்குள்ள அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ம்.
இப்போ கடுமையா எதிர்ப்பு வந்து கிளம்புனதுனால நேற்று வந்து சென்னை மாநகராட்சியிலிருந்து ஒரு சர்க்குலர் வந்து வெளியாயிருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, இதற்கான ஒப்பந்த புள்ளி எதுவும் தற்போது கோரப்படவில்லை. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் பெருநகர சென்னை மாநகராட்சியில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
இத்திட்டமானது தொடர்ந்து சிறப்பாக மேற்கொள்ளப்படும். இத்திட்டம் சிறப்பாக தான் மேற்கொண்டுட்டு இருக்கீங்க, தொடர்ந்து நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியும்.
ம்.
அது ஏன் தனியாருக்கு விடுறீங்கிறதான் கேள்வி. ஒப்பந்தம் எதுவும் கோரப்படவில்லை அப்படின்னு தான் இருக்கே தவிர இது நிறுத்தப்படுகிறது, தனியாருக்கு கொடுக்காம நாங்க நிப்பாட்டுறோங்கிற மாதிரி எதுவுமே அதுல கிடையவே கிடையாது.
அதாவது தீர்மானமே இப்பதான் நிறைவேற்றிருக்காங்க. ஒப்பந்தம் இனிமே தானே கோருவாங்க. அது இப்போ வரையும் கோரப்படவில்லைன்ட்டு ஒரு அறிக்கை இது.
ஆமா, இது ஒரு கண் துடைப்புங்கிறது இந்த அறிக்கையை பார்த்தவொடனே தெள்ள தெளிவா தெரியுது.
இது என்ன அறிக்கை?
இதுல
ஆமா. இப்படி ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காங்க. ஆனா ஒப்பந்தமுமே ம்.
இதை படிச்சோடனே ஓகே பரவாயில்லப்பா அப்படின்னு எல்லாம் மறந்துட்டு போயிருவோம்ல.
அதாவது நிறுத்திட்டாங்கங்கிற ரேஞ்சுக்கு ஒரு வார்த்தையில விளையாடி இருக்காங்க. பட் ஆனா நிறுத்திட்டோம்னு இன்னும் அவங்க வாயில இருந்து சொல்லல.
சொல்லல.
இன்னொரு விஷயம் வந்து அந்த கோவை மாநகராட்சியில உள்ள ஒரு நகைக்கடையில கொள்ளை போச்சுல்ல, அதை இப்ப புடிச்சிருக்காங்க.
ஆமா ஆமாப்பா, அந்த ஜோஸ் ஆலுக்காஸ் 200 சவரன் நகை வந்து கொள்ளை போச்சு.
ம்.
5 தனிப்படையெல்லாம் அமைச்சிருந்தாங்க. அந்த திருடன் உள்ள வந்த உடனே முதல்ல போய் நகை எடுக்காம முதல்ல போய் லாக்கர்ல இருக்கிற டிராயர்ல இருக்கிற பணத்தை தான் எடுக்க ட்ரை பண்ணியிருக்கானா.
ம். ஓஹோ!
அதனால அதுல வச்சு முதல் பாயிண்ட் யார் இந்த பணத்தை கொள்ளையடிக்கிறதுன்னு வந்து மோப்பம் பிடிச்சிருக்காங்க.
ம்.
அப்பதான் தருமபுரி அரூர் பகுதியை சேர்ந்த விஜய் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு.
ம்ஹ்ம்.
அப்படியே ஒரு வீட்டெல்லாம் சுத்தி வளைச்சிட்டாங்க.
ஓகே.
இத்தனைக்குமே போய் வந்து போலீஸ் கதவை தட்டிருக்காங்க.
ஆ. ஆ.
ஒய்ஃப் தான் கதவை திறந்துருக்காங்க. நான் வந்து குழந்தைக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், வெயிட் பண்ணுங்கன்னு இருக்காங்க. போலீஸ்காரன் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அப்புறம் உள்ள போய் பார்த்தா 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தா ஓடெல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கு. விஜய் எஸ்கேப் ஆகி போயிருக்காரு.
சுத்தி வளைச்சிட்டாங்கன்னா எந்த பக்கம் போனாலும் தெரிஞ்சிருக்குமே.
அந்த அளவுக்கு கோட்டை விட்டுருக்காங்க தமிழ்நாடு காவல்துறை.
தமிழ்நாடு காவல்துறை. ஆ?
அப்புறம் வீட்டுக்குள்ள போய் மொத்தம் 200 சவரன்னா அது கிலோ கணக்குல பாக்குறப்ப 4 கிலோ 600 கிராம் வருதான் அது.
ம்ஹ்ம்.
இப்ப வந்து 3 கிலோ கைப்பற்றிட்டாங்களாம். மீதி இருக்கிற அந்த 1.5 கிலோ வந்து விஜய் கிட்ட இருக்கான். இப்ப அந்த விஜய் வந்து தேடிக்கிட்டு இருக்கான் தமிழ்நாடு காவல்துறை.
ம். ஆமா, நல்லா
போய் நெருங்கிட்டு ஒருத்தர் ஓட்டை பிரிக்கிற வரைக்கும் என்ன பண்றதாங்கன்னு தெரியல.
அது சத்தம்லாம் வேற கேக்குமே. ஸ்கிரிப்ட்ல எங்கேயோ இடிக்குதே. ஆ?
ஆனா புடிச்சிட்டாங்கப்பா.
ஆ.
அதுக்கு முழு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது விஜயோட மனைவி நர்மதா தானா.
ஓஹோ!
விஜய் ஏற்கனவே வந்து சைக்கிள் திருடுறது, வண்டி திருடுறது, பணத்தை எடுக்கிறதுல கில்லியா செயல்பட்டு நிறைய வழக்குகள்லாம் அவர் மேல இருக்கு.
ஓ! ஆஹா.
நர்மதா மேல எதுவுமே இல்லை.
ஆ.
பட் விசாரணையில நர்மதா உண்மையை ஒத்துக்கிட்டாங்களாம்.
ஓகே. இப்ப
ஒத்துக்கிட்டு என்ன பண்றது, விஜயை பிடிக்க முடியலையே.
ஆமா. சரி, என்ன பண்றது? காவல்துறைக்கு இப்படி ஒரு நிலைமை. இன்னொரு அதிகாரி வந்து அடிக்கடி நியூஸ்லலாம் வந்துட்டு இருப்பாரு. என் பேர்லாம் போடக்கூடாதுன்னுலாம் வாங்கி வச்சிருந்தாரு ஆர்டர்லாம். ராஜேஷ் தாஸ் டிஜிபி, சிறப்பு டிஜிபியா இருந்தாரு. அதிமுக ஆட்சி காலத்திலே வந்து ஒரு பிரச்சனையாச்சு. பெண் எஸ்பிக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்தாரு அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டுல அவருக்கு வந்து விழுப்புரம் நீதிமன்றம் 3 ஆண்டு கடுங்காவல் சிறை தண்டனையெல்லாம் வந்து விதிச்சிருந்தாங்க. அதுக்கு மேல்முறையீடெல்லாம் இப்ப பண்ணியிருக்காரு ராஜேஷ் தாஸ். இந்த நிலைமையில என்ன பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு அரசுனா, உள்துறை செயலர் அமுதா கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வந்து வந்திருக்கு. அவருக்கு வந்து கட்டாய விருப்ப ஓய்வு கொடுத்துருங்க, கட்டாய ஓய்வு, விருப்ப ஓய்வு இல்லை, நீங்க விருப்பப்பட்டாலும் படலனாலும் கட்டாய ஓய்வு உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அவருக்கு வந்து இப்போ பதவி வந்து சிறப்பு டிஜிபிங்கிறது போகுது.
உயர்ந்த பதவியிலிருந்து அதுக்கான நடவடிக்கை மேற்கொண்டா அந்த பதவிக்கும் அழகு, அவங்களுக்கும் அழகு.
ம்.
அங்க இருந்துட்டு நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து ஆட்டம் போட்டா இதுதான் வந்து கதி.
நிலமை.
சிறப்பு டிஜிபியா இருந்தது.
சிறப்பு வேற. அது ஒண்ணும் கிடையாதுன்ட்டு இப்ப அனுப்பிச்சிருக்காங்க.
அப்ப பிரச்சனை எல்லாம் ஆச்சு.
ஆ.
2 டிஜிபி எதுக்கு ஒரு ஸ்டேட்ல எல்லாம் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க.
ஆமா.
இதோட எடப்பாடி பழனிசாமி நம்பி ஓட்டிட்டு வந்தாரு. கடைசியில் அவரும் வீட்டுக்கு போயிட்டாரு. இப்ப இவரையும் கட்டாயம் வீட்டுக்கு அனுப்புறாங்க திமுக அரசு.
ஆமா.
ஆனா உயர்நீதிமன்றத்துல என்ன தீர்ப்பு வருங்கிறது தெரியல, பொறுத்திருந்து வந்து பார்க்கணும்.
பார்ப்போம்.
இந்த காவல்துறை பத்தி பேசுறப்ப முன்னாள் காவல்துறை அதிகாரி யாரு இவரு?
ம். ஓ! இவரு. இந்த கர்நாடகால இருந்தார்ல.
ஆமா, தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை.
இங்கே இப்ப அண்ணாமலை. ம்.
அவர் வந்த என் நாடு என் மக்கள், என் மண் என் மக்கள், அதான்பா.
ம். என் மண் என் மக்கள். ம்.
இங்க போயிட்டு இருக்கிறப்ப அது ஒரு வீடியோ பேசி வைரல் ஆயிருக்கு.
அதுக்கு லீவ் விட்டுருக்காரு. ஆ. ஆ. ஓ!
2024 ஆட்சி மாற்றம் உறுதின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
எங்க சொல்றாரு? மத்தியிலயா?
தெரியல, பொதுவா சொல்ல 2024 ஆட்சி மாற்றம் உறுதினா எங்க என்ன எடுத்துக்கிறது? அதை
எங்க பேசுறாரு? ஒருவேளை இந்த தெலுங்கானாக்கு இடையில 2 நாள் பிரச்சாரம் போயிட்டு வந்தாரு.
தமிழ்நாட்டில் தான் பேசுறாரு.
தமிழ்நாட்டுல பேசுறாரு. ஆமா, அங்க போய் தமிழ்ல பேசுறாரு.
அந்த கிளிப்பிங் மட்டும் வைரல் ஆகிட்டு இருக்கு இப்ப.
ஓகே.
ஜிம் போகணும், உடம்ப குறைக்கணும், கமிட்டட் ஆகணும், செட்டில் ஆகணும்.
அட, அத உள்ள வை குமாரு. நியூ இயருக்கு இன்னும் 1 மாசம் இருக்கு.
வெயில் வந்துருச்சு, துணியை காய போட்டுருவோம்.
ஃபியூ மினிட்ஸ் லேட்டர் மழை வருது.
ஆமா, இன்னைக்கு காலைல அப்படிதான் ஆச்சு. நல்லா வெயில் அடிச்சிருந்து டக்குன்னு பார்த்தா மழை வருது. சாதாரண மழைக்கே சென்னை மிதக்கிறது. எடப்பாடி பழனிசாமி.
மச்சி இங்க பாரேன், யாரோ டிவி ஆன் பண்ணி காட்டியிருக்காங்க போல.
ஏர் இந்தியா என்ற பெயரை கொண்ட நீ
மழை நீரை ஒழுக விட்டபடி சென்றதால் இன்று முதல் நீ
நீர் இந்தியா என அன்போடு அழைக்கப்படுவாய்.
ஏர் இந்தியால உள்ள நீர் இந்தியாவா மாத்திட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த வீடியோ பயங்கர வைரல் ஆயிடுச்சு.
ம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு ஏழைத்தாயின் மகன், நம்ம கலைத்தாயின் மகன் ஒரு ப்ரொமோஷன் கொடுத்தா கூட அவர் ஏழைத்தாயின் மகன்ல போய் உட்காந்துக்கிறாரு.
ம். ஆமா.
அவர் கொடுக்கலாமா இல்ல ஏழை தாயின் நாமினி கொடுக்கலாமா?
அவருக்கு அதான் புடிச்சிருக்கு. அவரே கொடுத்துட்டாருல. நாமினிக்கே கொடுத்துடலாம்.
ஓகே, தமிழ்நாடு ஆளுநர் RN ரவிக்கு வந்து கொடுத்துடலாம்.
ம். ம்.
உச்சநீதிமன்றம் சொன்ன உடனே அடுத்து என்ன சொல்ல போறாங்கன்னு ஆவல் எல்லாருக்கும் இருக்கு.
ம்.
அதனால அவர் என்ன நினைப்பாருன்னா, லைட்டை திருப்பாதீங்க, லைட்டை திருப்பாதீங்க என் பக்கம்.
ஆமா. எல்லாரும் என்னையே பாக்குறாங்களேங்கிற மாதிரி தான் இருப்பாரு.
ஆமா,
ஸோ லைட் அவர் பக்கம் திருப்பாம இருங்கங்கிறது அவரோட மைண்ட் வாய்ஸா இருக்கும்.
அதனால லைட்டை லைட்டை திருப்பாத அப்படிங்கிற விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம். ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.